முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்று மதியம் உணவு சாப்பிட்ட பிறகு செந்தில் பாலாஜி நெஞ்சு வலிப்பதாக தெரிவித்ததாகவும் இதன் பிறகு அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. போக்குவரத்து துறையில சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததாக பதியப்பட்ட வழக்குல கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பா பல்வேறு கட்ட விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. அதே சமயத்துல செந்தில் பாலாஜி தரப்பு முதன்மை நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என நீதிமன்றங்கள்ல பல முறை ஜாமீன் மனுக்கள் தாக்கல் செய்து ஜாமீன் பெற முயன்று வருகிறார்கள். இந்த நிலையில தான் நீதிமன்ற காவலில் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது அவர் உடல்நலக்குறைவு காரணமா சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி காரணமாக அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை செய்யப்பட்டிருந்தது என்பதுமே குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு கூட செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி, முதுகு மற்றும் கழுத்து பகுதியில் வலி இருந்ததால் போலீஸ் பாதுகாப்போடு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அங்கு அவருக்கு இரத்த பரிசோதனை, ECI, x ray உள்ளிட்ட வழக்கமான பரிசோதனைகள் செய்தார்கள். இதன் பிறகு அவருக்கு தொடர்ந்து சிகிச்சையுமே அளிக்கப்பட்டது. இதன் காரணமாக அவருடைய உடலுமே மெலிந்து காணப்பட்டது. செந்தில் பாலாஜிக்கு குறையாத இரத்த அழுத்தம், குடல் புண், வயிற்று புண் பிரச்சனைகள் இருப்பதாகவும் மருத்துவமனை தரப்பிலிருந்து தெரிவித்திருந்தார்கள். தொடர்ந்து அவருக்கு பரிசோதனைகளுமே மேற்கொள்ளப்பட்டு அதற்கான சிகிச்சையுமே அளிக்கப்பட்டு வந்தது. இது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி தொடர்ந்து தூக்கமின்மையால் அவதிப்பட்டு வருவதாலும் உணவுகள் முறையாக உட்கொள்ளாமல் இருந்து வருவதாலும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தரப்புல தெரிவித்திருந்தார்கள். இதன் பிறகுதான் அவருக்கு தொடர்ந்து இரத்த அழுத்தம் குறையாத காரணத்தினால் அதற்கான சிகிச்சை பரிசோதனைகள் எல்லாம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு அவருக்கான சிகிச்சை குறித்து ஒரு விளக்கமும் அளிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில்தான் அவர் மீண்டும் இன்று நெஞ்சு வலிப்பதாக கூறிய நிலையில அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. இருப்பினும் செந்தில் பாலாஜி உடல்நலக்குறைவு காரணமாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. இந்த நிலையில் தற்போது கிடைத்த தகவலின்படி ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜி தற்போது ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.